வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஆட்டுத்தலையை வச்சு நம்ம வந்து சுத்தம் செய்கிற வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எலும்புகளை நீக்கி அதை வந்து எந்த மெத்தடில் அவர் வந்து சுத்தம் பண்ணுறாரு, தலையில் எந்தெந்த பார்ட்டை ஃபஸ்ட்டு வெட்டி அதிலிருந்து எலும்பை தனியாக பிரிக்கிறாருங்கன்னு முழு வீடியோவையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த ரெண்டு தலை வெட்டுறக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அரை மணி நேரம் வீடியோவை கொஞ்சம் சின்னதாக ஸ்பீடப் பண்ணி இந்த வீடியோவை வந்து மேக் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பாருங்கள். இதில் நிறையா எலும்பு கறி வெட்டுறதுல இருக்கிற நுணுக்கங்களையும் தெளிவாக வந்து வீடியோ எடுத்திருக்கிறோம். கிளியராக பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட ரெண்டு தலையை ஒரு 20 நிமிஷத்தில் சுத்தம் பண்ணி முடிச்சிட்டார் இவர். ரொம்ப கறி வெட்டுறதும் பக்கா ட்ரெயின்டு பர்சனு. ரெண்டாவது வந்து ஒரு ரொம்ப ஸ்பீடாகவும் பண்ணுறாரு பாருங்கள். ஃபஸ்ட்டு நெடுக பொளந்துடுறாரு ஆட்டு தலையை. பொளந்து உள்ளேருந்து மூளையை மட்டும் தனியாக செப்பரேட்டாக பாருங்கள் பிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த தாடை எலும்புகளை வந்து பிரிச்சிடுறாரு. அங்கே வெட்டி விட்டு அந்த தாடை எலும்புகளை வந்து பிரிச்சிடுறாரு. அவரோட கறி வெட்டுற ஸ்பீடே வந்துங்க ரொம்ப வேறு. ஏன்னா வந்து அடுத்த டைமில் அப்படியே கறியும் வெட்டுறாரு. எல்லோரும் கறியை வெட்டிட்டு எலும்பு தனியாக பிரிப்பாங்க. இவர் கறி வெட்டும் போதே எலும்பு தனியாக கறி தனியாக பிரித்து எடுத்துடுறாரு. கறி வெட்டினாலும் சதையும் வந்து அதிகமாக தெறிக்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது அது எப்படி சொல்கிறதுன்னு சொல்ல தெரியல எனக்கு. பட் வந்து சிலதை வெட்டினோம்னா கறி தெறிக்கும். அது தெறிக்காமல் ரொம்ப அதாவது வந்து அதோட பவர் வந்து ஜாஸ்தி. அந்த கறி வெட்டுற பவர் வந்து ஜாஸ்தி. ஓங்கி அடிக்கிறதில்ல, ஆனால் அந்த ஸ்ட்ரென்த் வந்து ஜாஸ்தியாக கொடுக்குறாரு. அந்த ஆட்டோட கண்ணாமூலி தனியாக பிரிக்கிறதாகட்டும், மூளையை தனியாக பிரிக்கிறதாகட்டும், தாடை எலும்புகளை வந்து தனியாக பிரிக்கிறதாகட்டும், ரொம்ப ஸ்பீடாகவும் பண்ணுறாரு. கறி வெட்டுறதுல ஒரு நேர்த்தியும் அதில் இருக்குது. சீக்கிரமாக பண்ணி கொடுத்துட்டாரு. நான் கூட மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பண்ணிடுவார் அப்படின்னு நினச்சோம். பட் அந்த அளவுக்கெல்லாம் பண்ணல. ரொம்ப சீக்கிரமாகவே வந்து ரெண்டு ஆட்டு தலையும் வந்து வெட்டிட்டார். மெயினாக வந்து இந்த ஆட்டு தலையில் நாங்கள் வந்து சிந்தாமணி பண்ண போகிறோம். அதுக்காகத்தான் வந்து போன்லெஸ்ஸு ஆட்டுத்தலையாக பண்ண சொல்லியிருந்தோம். மேக்ஸிமம் எல்லா போன்ஸையும் வந்து அவர் ரிமூவ் பண்ணிட்டார். பீஸும் வந்து ரொம்ப பெருசாக பெரிய பீஸாக போட வேண்டாம், சின்ன சின்ன பீசஸாக போடுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு தகுந்தாப்பில் அவர் சின்ன சின்ன பீசஸாக வந்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி வெட்டி கொடுத்துருக்கிறாரு. இந்த ஆட்டுத்தலையை வந்து நம்ம வந்து ஆட்டுத்தலை கறி குழம்பு வைக்கிறத காட்டிலும் தலைக்கறி குழம்பு வச்சிங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். மெயினாக வந்து இதை வந்து இந்த காரம் சேர்த்தி காட்டு வறுவல், நல்லாம்பட்டி வறுவல், இல்லைன்னா சிந்தாமணி வறுவல், ஆசாரி வறுவல், பள்ளிப்பாளையம், இது மாற கிராமத்து புற ஸ்டைலில் இது மாதிரி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா இதோட ருசி வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா இதையும் வந்து நம்ம வந்து சில்வர் பாத்திரங்கள்லையோ ஈய பாத்திரங்கள்லையோ செய்யாமல் இதை வந்து மண் சட்டியில் விறகடுப்பில் செய்யணும். அப்போ தான் வந்து இதோட ருசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆடு தலை வந்து முழுசும் முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஆட்டோட தலை அப்படியே இருக்குது. பட் இவர் அதுக்கு எடுத்துக்கிட்ட நேரம் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் தான். பாருங்கள், கண்ணாமூடி தனியாக பிரிச்சுட்டாரு. இப்போ ரெண்டாவது ஆடு ஃபஸ்ட்டு அடிப்பகுதி மட்டும்தான் வெட்டுறாரு, அதாவது கழுத்து பகுதியை. அதே மாதிரி முதல் ஆட்டு தலையை புலந்தாப்புலையே நெடுக புழக்கிறாரு, ரெண்டு தாடைகளுக்கு நடுவில்.
வேறுங்க இந்த மூளையெல்லாம் தனியாக பிரிச்சிட்டார். ரொம்ப ஸ்பீடுங்க. வெட்டுறவருக்கு ஒரு 65லேருந்து 70 வயசு ஒரு முதியவர் தான் வெட்டினார். நல்ல ஸ்பீடுங்க. ரொம்ப வருஷமாக இதே தான் பண்ணிகிட்ருப்பாராட்டுக்குது. இந்த ஆட்டு தலை வறுவலில் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த காது இருக்குது இல்லைங்க, ஆட்டு காதை மட்டும் லைட்டாக நல்லா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கீரலாக போட்டு அதில் உப்பு, பெப்பரு, லைட்டாக எண்ணெய் தடவி அப்படியே தீயில் சுட்டு சாப்பிட்டா ஆட்டு காது வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது, இல்லை அது மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காட்டு காதை வந்து நல்லா சுத்தமாக தீச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துங்க அந்த காதில் வந்து நல்லா லைட்டாக சின்ன சின்ன கீரலாக போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய், உப்பு, பெப்பரு, இல்லைன்னா மிளகாப்பொடி போட்டு நல்லா அதை வந்து ஒரு 10லேருந்து ஒரு 7 நிமிஷம், 7 to 10 நிமிஷம் வந்து அதை நல்லா தண்ணியில் அப்படியே மேரினேட் பண்ணி வச்சு, அதுக்கப்புறம் விறகடுப்பில் விறகுல தேங்காய் தொட்டியெல்லாம் போட்டு நல்லா சுட்டு சாப்பிட்டிங்கன்னா, ஏன்னா தேங்காய் தொட்டியோட ஹீட் வந்து நல்லா வந்து அந்த காதில் ஏறும். ஹீட் ஏறும்போது நம்ம போட்டிருக்கிற அந்த உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூளோட காரம் வந்து காதில் நல்லா இறங்கும்போது அப்படியே நம்ம சாப்பிட்லாம். நல்லா முறுக்கு மாற நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் கிராமப்புறங்களில் வந்து நாங்கள் அதிகமாக வந்து ஆட்டு காதை வந்து சுட்டு சாப்பிடுவோம். அவ்வளோதாங்க. 2 ஆட்டு தலையும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தலையும் வந்து ஒரு 2 கிலோ, 1.5 கிலோ டு 1.5 டு இருந்து 2 கிலோ இருக்கும். கிட்டத்தட்ட 4 கிலோ ஆட்டு தலையை ஒரு 25 நிமிஷத்தில் முழுசுமே வந்து சுத்தம் பண்ணிட்டார். மேலும் இது போல் வீடியோக்களுக்கு நன்றி, வணக்கம்.